Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஜலதோஷத்தை அகற்ற உதவும் பூண்டின் 7 வகையான பயன்கள் எவையெனில், பூண்டில் உள்ள அலிசின் ஆனது உடலில் உள்ள இம்யூன் சிஸ்டம், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய் தொற்றுக்கு எதிராக செயல்பட்டு சளியை உண்டாக்கிய நோய்க்கிருமிகளை அழிக்கின்றது. சளி பிடித்திருப்பதால் வந்த ஜுரத்தை நீக்குகின்றது. காஃப் என்கிற இருமலை கட்டுப்படுத்துகின்றது. நுரையீரலில் உள்ள மியூக்கஸ் செக்ரிஷனை குறைக்கின்றது, அதாவது சளி கோழையை கட்டுப்படுத்துகின்றது. சளி பிடிக்கும் போது வந்த சோர் த்ராட், அதாவது தொண்டை வலியை சரி செய்கின்றது. சளி பிடிப்பதால் வந்த முக வீக்கத்தை குறைக்கின்றது. பூண்டு நம் உடலில் எப்போதும் எந்த நோயும் தாக்காதவாறு பாதுகாக்கின்றது. இனி இதை எப்படி உட்கொள்வது என்பதை பார்க்கலாம். பூண்டை உணவுடன் சேர்த்து உண்பது, அதாவது பூண்டு குழம்பு, பூண்டு சட்னி போன்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக 5 அல்லது 6 பல் பூண்டை பாலில் வேக வைத்து பின் பூண்டை சாப்பிட்டுவிட்டு பாலை குடிக்கலாம். அடுத்ததாக பூண்டை சிறு துண்டுகளாக்கி தேனுடன் கலந்து ஊற வைத்து உண்ணலாம். மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.